எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபீல் பண்ற விஷயத்தை பத்தி நான் டாக்டர் கிட்ட ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். நானே ஃபீல் பண்றேன்னா பாத்து
நீங்களே
அரசர்லாம் வந்து பத்து வயசு பதினஞ்சு வயசு வச்சிருப்பாங்க. ஸோ
பத்து வயசு பாஞ்சு வயசு ஒரு பெண்ணிட்ட வந்து ஒரு செக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த பெண்ணே வந்து பயப்படும். என்ன இவர் வராருனாவே போச்சு, நம்ம உடம்பெல்லாம் வலி எடுத்துக்க போகுது, நம்மளால முடியாது அப்படின்ற ஒரு ஆசைகள் தூண்டி அவங்களுக்கு நிறைவேறாம போச்சு அப்படின்னா அதை விட பாவம் எதுவுமே கிடையாது. அது மாதிரி பாவத்தெல்லாம் நீங்க ஏத்துக்கிறீங்க. அப்படிப்பட்ட பெண்கள்கிட்ட நீங்க எப்படி இருக்கணும்? முழு வலிமையோடு இருக்கணும், முழு ஆன்ம சக்தியோடு இருக்கணும். ஆனா இப்ப இருக்கிற ஆண்கள் அப்படி இருக்கீங்களா? ஒரு பெண்ணை உங்களால் திருப்திப்படுத்த முடியும், போதும் விடுன்னு சொல்ற அளவுக்கு பண்ண முடியும்னு இருந்தா நீ செக்ஸ் பண்ணு, இல்லையா?
Hi viewers, this is your favourite YouTube channel Thalayanai Mandhiram. நான் உங்கள் lovely anchor anu. நான் நிறைய கொஷின்ஸுக்கு நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ எல்லாமே வந்து கிளியர் பண்றதுக்கு தாங்க இது Thalayanai Mandhiram இருக்கு. ஸோ செக்ஷுவலாக நிறைய கொஷின்ஸ் இருக்கும், யார்கிட்ட போய் கேட்கறது, எங்கே போய் தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூப்பரான தீர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Thalayanai Mandhiram யூடியூப் சேனல். நம்மளுடைய டாக்டர் மருத்துவர் பழனி ஐயா வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஸோ மருத்துவர் பழனி ஐயா பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போலாங்க. அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெடோட நிறுவனர் மருத்துவர் பழனி ஐயா பாத்தீங்க அப்படின்னா ஸோ தமிழ்நாடு முழுக்க இல்லாம இந்தியா ஃபுல்லா, அது மட்டும் இல்லாம நம்ம எந்த கண்ட்ரியில இருந்தாலும் அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்கு வந்து சொல்யூஷன் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ செக்ஷுவலா உங்களுக்கு செக்ஷுவல் ப்ராப்ளம் மட்டும் இல்லாம பெண்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன பிரச்சனைகள், ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நம்ம மருத்துவர் பழனி ஐயா வந்து தீர்வு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க, அதுக்கான சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். ஸோ இன்னைக்கு நான் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபீல் பண்ற விஷயத்தை பத்தி நான் டாக்டர் கிட்ட ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். நானே ஃபீல் பண்றேன்னா பாத்து ம் அதாவது நம்ம பாத்தீங்கன்னா அந்த அரசர்லாம் வந்து பத்து வயசு பதினஞ்சு வயசு வச்சிருப்பாங்க, எல்லாருமே சாட்டிஸ்ஃபைடா பாத்துக்கிட்டாங்க.
நீங்களே அணுவே ஃபீல் பண்ணாங்க, கேட்கலாம்.
ஸோ பதினஞ்சு ஊருக்கு ஒரு ஒய்ஃப் வச்சிருந்தாங்க சார்.
பத்து வயசு பாஞ்சு வயசு
அரசர்கள்லாம் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. ஆனா எல்லா ஒய்ஃபையுமே வந்து சாட்டிஸ்ஃபைடா இருந்தாங்க. வந்து அவங்களுக்கு என்னென்ன குறைகள் இல்லாம எல்லாமே குறைகள் இல்லாம பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு ஒய்ஃப் தான் இருக்கு, பட் அவங்களையே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாம இருக்காங்க. நிறைய பேர் ட்ரிங்க்ஸ்க்கு அடிக்ட் ஆகிறாங்க, சில பேர் ஃபோனுக்கு அடிக்ட் ஆயிறாங்க, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிறைய ப்ளூ ஃபிலிம்ஸ் மாதிரி இது மாதிரி பார்த்து அதுக்கு அடிக்ட் ஆகுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் அடிக்ட் ஆகி என்ன பண்றாங்க பசங்க அப்படின்னா இப்போ வந்து அவங்களோட ஒய்ஃபையே வந்து அவங்களால வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடிய மாட்டேங்குது. ஒரு பொண்ணை வந்து சாட்டிஸ்ஃபை ப கண்டிப்பா வந்து பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி, இது வந்து செக்ஸுங்கிறது எப்படி நமக்கு சாப்பாடு குடிக்கிறதுக்கு தண்ணி இதெல்லாம் தேவையோ, ஸோ நம்ம உடலுக்கு வந்து ஒரு செக்ஸும் ஒரு நீடடான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாம போனதுக்கு காரணம் என்ன? இது மாதிரி அதுவும் இல்லாம இப்போ பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மெடிசன்ஸ், தலைவலியா மெடிசன்ஸ், ஜுரமா மெடிசன்ஸ், எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி மெடிசன் எடுத்து மெடிசன் எடுத்து ஸோ என்ன என்னால செக்ஷுவல் லைஃப்ல சாட்டிஸ்ஃபை பண்ணலையா விடுங்க நான் மாத்திரை போட்டு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாளோட ஹாப்பினஸ் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுதே தவிர ஸோ இது மாதிரி நம்மளால டெய்லி இருக்க முடியுமா அப்படிங்கிறத யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. இதுக்கெல்லாம் சொல்யூஷன் கண்டிப்பா சொல்லியே ஆகணும் சார்.
அந்த காலம் இந்த காலம், அந்த காலத்தை பற்றி சொன்னீங்க. பத்து வயசு பதினஞ்சு வயசு ராஜாக்களுக்கு உண்டு, எல்லாருமே திருப்தி அடைவாங்க. ஊருக்கு ஒரு மனைவி அப்படின்னு சொன்னீங்க. நடைமுறையில் உண்டு. கோயில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, சிற்பங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய வந்து கல் தூண்களால் கட்டப்பட்ட கோபுரங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து மிஷினரி எதுவும் கிடையாது, எதுவுமே விஞ்ஞானமே இல்லை.
கண்டிப்பா சார். எதுவுமே ஆட்டோமேட்டிக்.
அந்த காலத்துலலாம் மிஷினரி கிடையாது, விஞ்ஞானம் கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் எல்லா மனிதர்களும் வாழ்வுடைய அந்த இறப்புன்னு பார்த்தீங்கன்னா நூறு, நூற்றி பத்து, நூற்றி அஞ்சு, நூறு, அந்த நூறுக்கு மேலேன்னுவாங்க.
ஆமா சார், நூத்தம்பது வருஷம் கூட.
ஒரு பழமையாகி போச்சு, உனக்கு வயசு நூறுபா, நீ ஆயுசுக்கு நூறுபா அப்படின்லாம் அந்த காலத்துலேருந்தே உண்டு. ஏன்னா நூறு வயசு இருந்த
இப்பெல்லாம் ஆயுசு நூறு, ஆயுசு இருபது இருப்போமாங்கிறதே டவுட்டா இருக்கு சார்.
நூறு வயசு அப்படி இருந்த ஆண்கள்லாம் அந்த காலத்தில் வந்து ஒரு பெண்ணுடன் செக்ஸ் வச்சுக்கும் போது நல்ல வலிமையாக, நல்ல ஆண்மைத்தன்மையோட ஒரு பெண்ணிட்ட வந்து ஒரு செக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த பெண்ணே வந்து பயப்படும். என்ன இவர் வராருனாவே போச்சு, நம்ம உடம்பெல்லாம் வலி எடுத்துக்க போகுது, நம்மளால முடியாது அப்படின்ற ஒரு மனசுல ஒரு பயங்கள் உருவாக, பயத்துல சந்தோஷம் உண்டு, இருந்தாலும் அப்படி பெண்கள் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட காலங்கள்லாம் போய் இப்போ வந்து நான் எப்படி சொல்றேனே தெரியல. ஒரு பெண்ணுடைய மனநிலை, தயவுசெய்து நான் சொல்றதெல்லாம் புரிஞ்சுங்க ஆண்களே, ஒரு பெண்ணுடைய மனநிலை ஆசைகள் தூண்டி அவங்களுக்கு நிறைவேறாம போச்சு அப்படின்னா அதை விட வேதனை எதுவுமே கிடையாது.
அவங்க கண்டிப்பா.
தூண்டாத வரைக்கும் அவங்க பெண்கள், தூண்டாத வரைக்கும் அவங்க அமைதி, பெண்கள்னாவே அமைதி, புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறீங்க, அதை விட எந்த பாவம், அதை விட பாவம் எதுவுமே கிடையாது. அது மாதிரி பாவத்தெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பெண் அமைதியாக இருக்காங்க, அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்களுக்கு எதுவுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியும் இந்த ஆண்களால் நம்மளால் திருப்தி அடைய முடியாதுன்னு தெரியும். இவர் வந்து வேண்டாம், செக்ஸே வேணான்னு அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வேணும்னே அவங்கள கூட்டின்னு வந்து படுக்க வச்சு உணர்ச்சியை தூண்ட விட்டு ஒரே நிமிஷத்தில் விந்து விட்டுட்டு ஏஞ்சி போயிடுறீங்க. அவங்க எவ்வளோ தெரியுமா வேதனைப்படுவாங்க, அது அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா.
நீங்கள் வந்து விட்டுட்டு ஏஞ்சி போயிடுறீங்க, ஆனால் உங்களுடைய அவங்களுடைய மனநிலையை நீங்கள் வந்து ரொம்ப ஆழமான ஒரு பாதிப்புன்னு சொல்லுவாங்க அதை. என்னடா வந்தார், கட்டி பிடிச்சாரு, முத்தம் கொடுத்தாரு, நம்மளுக்கு ஆசை அப்போ தான் வருது, இது ஏஞ்சி போயிட்டாருன்னு சொல்லிட்டு கவுந்து படுப்பாங்க, டென்ஷன் ஆவாங்க, தலைக்கு தண்ணி ஊற்றிக்குவாங்க, அந்த டென்ஷனை குறைக்கிறதுக்கு உண்டான வழி பண்ணுவாங்க. இது மாதிரி பெண்கள்லாம் உண்டு. அப்படிப்பட்ட பெண்கள்கிட்ட நீங்கள் எப்படி இருக்கணும்? முழு வலிமையோடு இருக்கணும், முழு ஆன்ம சக்தியோடு இருக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற ஆண்கள் அப்படி இருக்கீங்களா? நூறு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சிங்களேன், மினிமம் ஒரு நாற்பது பர்சன்ட் நல்லா இருக்கீங்க. நான் வந்து ஒரு நிறைய கவுன்சிலிங் கொடுக்கறதுல நாற்பது பர்சன்ட் ஓகே. அறுபது பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அறுபது பர்சன்ட் வந்து ஆண்களுக்கு வலிமை குறைவு, ஆண்மை குறைவு, குழந்தையின்மை, குழந்தைலாம் பிறக்க மாட்டேங்குது. கல்யாணம் பண்ணால் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகுது, குழந்தை பிறக்க மாட்டேங்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் எது வேணும்? ஆண்மைத்தன்மை வேணும், உயிரணுக்கள் வேணும், ஒரு பெண்ணிட போனால் திருப்தி வேணும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுங்களா?
ம்.
யோசனை பண்ணுறாங்க, மனைவிட்டே நீ போய் ஆகணும், நல்லா என்ஜாய் பண்ணி ஆகணும், திருப்திப்படுத்தி ஆகணும். என்ன பண்ணலாம்? மெடிக்கல் ஷாப்புக்கு போவோமா, ஏதாவது மாத்திரை மருந்து ரொம்ப நேரம் செய்யறதுக்கு மாத்திரை இருக்குதா, அந்த மாத்திரையை வாங்கின்னு வராங்க.
அந்த ஒரு நாள் மட்டும்
வாங்கிட்டு வரீங்க, போடுறீங்க, போட்டுட்ட பிறகு செய்கிறீங்க. அதுக்கப்புறம் அந்த செய்யும் போதே உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வந்துடுது. என்னென்ன வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் போட்டிங்கன்னா முதல்ல தலைவலி வரும். ரெண்டாவது அந்த மாத்திரை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கேஸ் ஃபார்ம் ஆகும், அல்சர் அதாவது அசிடிக் ஆகும், கண்ணுலாம் செவந்துடும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணமாயிடும், நீர் சிறு சிறுநீர் போகும்போது நீர் சுளுக்கு மாதிரி வரும். இதெல்லாம் வரும் சைடு எஃபெக்ட். அதாவது இயற்கைக்கு மாறாக நீங்கள் எது செஞ்சாலும் சைடு எஃபெக்ட் தான். அது மாதிரி செய்ய வேணாம்னு நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். இந்த வயாகரா, இந்த உடுப்பு மேலே அடிக்கிற ஸ்ப்ரே, இங்கிலீஷ் டேப்லெட்டு இதெல்லாம் போட்டு என்ஜாய் பண்ணுறீங்க பாருங்கள், அதெல்லாம் உங்களுக்கு சைடு எஃபெக்ட். அதெல்லாம் வேண்டாம்னு நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து ஒவ்வொரு முறையும் சொல்லும் போது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பெண்ணை உங்களால் திருப்திப்படுத்த முடியும், உனக்கு திருப்தியாக இருக்கும், போதும் விடுன்னு சொல்கிற அளவுக்கு பண்ண முடியும்னு இருந்தால் நீ செக்ஸ் பண்ணு, இல்லையா எங்களை மாதிரி ஒரு மருத்துவ ஆலோசனை பண்ணு. இப்போ நான் ஏன் வந்து கடையில் இருக்கிற மாத்திரைலாம் டாக்டரை கன்சல்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணாமல் வாங்க வேணாம்னு ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் சைடு எஃபெக்டாக என்கிட்ட வராங்க. சார் இந்த மாதிரி மாத்திரை கடையில் வாங்கி போட்டேன், போடும்போது நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்தது கூட சுத்தமாக போச்சு, நான் பீஸ் போன பல்பு மாதிரி இருக்கிறேன் சார், எனக்கு ஒன்றுமே இல்லை சார், பவரே இல்லைன்றாங்க. இப்படியே சொல்கிறாங்கம்மா, எனக்கு பவரே இல்லை, நான் நிர்வாணமாக பார்த்தா கூட எனக்கு உணர்ச்சி வர மாட்டேதுன்றாங்க. அது எவ்வளோ வேதனை தெரியுமா? உங்களுக்கும் வேதனை, உங்களை நம்பி வந்த பெண்ணுக்கும் வேதனை, குழந்தை பேரின்மை நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கும் வேதனை, பெற்றோர்களுக்கு வேதனை. அதால் தயவு செய்து உடம்புல பலகீனமாக இருக்கீங்க, என்னால் செக்ஸ் பண்ண முடியாது, நல்லா லைஃப் என்ஜாய் பண்ண முடியாதுன்னு உங்கள் மனசில் பட்டுச்சுன்னா Thalayanai Mandhiram. நாங்கள் இந்த ப்ரோக்ராமே வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸ், நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோம். நிறைய பேர் டவுட் இருக்கும், யாரை போய் கேட்குறது, யா யார்கிட்ட வந்து ஆலோசனை பண்ணுறது, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இப்படி உங்களுக்கு டவுட் இருக்கும்.
ம். யார்கிட்ட போய் சொல்றது?
அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்கள் மற்ற மாத்திரைலாம் சாப்பிட்றீங்களே சைடு எஃபெக்ட் சொல்கிறீங்க, அப்போ உங்கள் மாத்திரை சைடு எஃபெக்ட் வராதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். என்ன கேட்பாங்க இல்லையா?
கண்டிப்பா கேட்பாங்க சார்.
நாங்கள் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, அமுக்கரா கிழங்கு, நிலப்பன கிழங்கு, பூமி சக்கரை கிழங்கு, கருடங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, பூனைக்காளி விதை, ஓரிதை தாமரை, நீர்முள்ளி விதை, ஆல விதை, அரச விதை, இது மாதிரி நிறைய மூலிகை, நிறைய மூலிகையில் பக்க விளைவு இல்லை, சைடு எஃபெக்ட்டு கிடையாது. நீங்கள் ஒரே ஒரு மாத்திரை போட்டிங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னே அந்த மாத்திரை போட்டால் போதும். மினிமம் மூணு வாட்டி இல்லை இரண்டு வாட்டி, நான் கேரண்டி சொல்கிறேன், இரண்டு முறை இல்லை மூணு முறை நீங்கள் செக்ஸ் பண்ணி உங்கள் மனைவியை போதும் விடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு பண்ணுவீங்க. இது வந்து பர்மனெண்ட்டு, டெம்பரரி கிடையாது. நீங்கள் போட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது உங்கள் உடம்புல வந்து நரம்புகள் எல்லாம் வலுப்பெற்று, ஏன்னா சொல்கிறது எல்லாம் மூலிகை பொருட்கள், சைடு எஃபெக்ட் இல்லாத பொருட்கள். அது என்ன பண்ணுவாங்க, உங்க உடம்புக்கு வலிமை அதிகமாக்கி முழு ஆண்மையோட லைஃப்பை என்ஜாய் பண்ணுவீங்க. அதால் தயவு செய்து ஆங்கில மருத்துவத்தை யூஸ் பண்ணாதீங்க.
இந்த வயாகரா, இங்கிலீஷ் டேப்லெட் இதெல்லாம் போட்டிங்கன்னா பெரும்பாலும் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரும். ஹெர்பல் இயற்கை முறையில், என்கிட்டன்னு இல்லை, எல்லா மருத்துவத்துலேயும் ஹெர்பலை யூஸ் பண்ணுங்கள், சைடு எஃபெக்ட்டு கிடையாது. உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், உங்கள் மனைவியோட சந்தோஷமாக இருக்கலாம்.
ஸோ இதே மாதிரி உங்க லைஃப்ல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, செக்ஸ் சம்பந்தமா எதை பத்தி தெரிஞ்சுக்கினாலும் சரி, கண்டிப்பா எங்களுடைய Thalayanai Mandhiram யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான முழு சொல்யூஷன், அதாவது எந்த ஒரு இது இதனால வந்து ஐயோ நம்ம போய் கேட்கணுமே, நம்ம நீ கண்டிப்பா பேர் கூட நாங்க சொல்ல மாட்டோம். நீங்க என்ன மெசேஜ் சொல்றீங்களோ அந்த மெசேஜ் மட்டும்தான் வந்து நேர்களுக்கு போகுமே தவிர மற்றபடி எந்த ஒரு உங்களை பத்தி எந்த ஒரு தவறான இதுவும் வந்து நாங்க அதுக்காக பண்ணல. ஸோ உங்க மூலியமா ஒரு பத்து பேருக்கு வந்து நாங்க கண்டிப்பா வந்து சொல்யூஷன் தான் சொல்லிட்டு இருக்கோம். உங்களால முடியலையா நீங்க வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல கூட கமெண்ட் பண்ணலாம். அதை கூட நாங்க படிச்சுட்டு சொல்யூஷன் சொல்றதுக்கு ரெடியா இருக்கோம். இந்த சேனல் உங்கள் Thalayanai Mandhiram. நான் உங்கள் lovely anchor Anu. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த ஷோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்துட்டு இருக்கும். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் Anu. Bye bye and take care.